கலி மாயையால் வளரும் முடியும்னு சொன்னோம். நம்ம மாயை பற்றி தான் அவ்வளவு நேரம் சொன்னோம். இந்த முடியும் என்ற விஷயம் எப்படி வருகிறது? பஞ்சபூதங்களால் ஏற்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. பஞ்சபூதங்கள் என்றால் என்ன? காற்று, நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், இவையெல்லாம். பாருங்க, அதனுடைய சீற்றம் என்றால் என்ன? மாதம் மும்மாறி மழை பொழிந்தது இந்த நாட்டுல. சாஸ்திரங்கள்லாம் சொன்னது. அரசர் கூட முதல்ல மந்திரியை கேட்பார், மந்திரி, மதிமந்திரி, நம் நாட்டில் மாதம் மழை மும்மாறி மழை பொழிகிறதா? இந்த தெருக்கூத்துல அந்த காலத்து நாடகங்கள்ல எல்லாம் என்னுடைய சின்ன வயசுல எனக்கு இருக்கிற அனுபவத்தை சொல்றேன். நீங்களாம் அந்த மாதிரி நாடகம்லாம் பார்த்துக்க மாட்டீங்க. அங்க வந்து கேட்பாங்க அந்த மாதிரி, மதிமந்திரி, நமது நாட்டில் மாதம் மும்மாறி மழை பொழிகிறதான்னு, அவர் பொழிகிறதுன்னு. அது ஒரு சாஸ்திரம். அந்த போய் இப்ப பொழிந்தால் பெய்மழை, இல்லைன்னா வறட்சி. அதான் அவருடைய சீற்றம். அடுத்தது இப்படியும் இல்லை அப்படியும் இல்லைன்ற மாதிரி மாதம் மும்மாறி போய் பெய்தால் பெய்மழை. அது ஒரே நாட்டுல ஒரு இடத்துல பெய்மழை இருக்கும், ஒரு இடத்துல வறட்சி இருக்கும், ஒரு இடத்துல மழை பெய்யாம வறண்டு போய் கிடக்கும். பாலைவனங்கள் அதிகமாகிட்டே இருக்கும். பாலைவனம் எதனால் வளருது? வறட்சியால் வளருது இல்லையா? அந்த மாதிரி இவையெல்லாம் சீற்றம் அடைந்தால் காற்று, சூறாவளி, சுனாமி. சுனாமி என்பது பிரளய அலைகள் என்று சொல்லுகிறார். மற்ற சித்தர்கள் அதற்கு பேர் வச்சது பிரளய அலைகள். இந்த பிரளய அலைகள்னா ஊரடிக்கும். இவையெல்லாம் வெடிக்காத எரிமலையெல்லாம் வெடிக்குது இல்லையா? பல எரிமலைகள் தீக்குழம்பை கத்துது. ஏன் அப்படின்னா பூமியில நடுவில் இன்னும் தீக்குழம்பா தான் இருக்கு. அதனுடைய ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவாங்க. அடிக்கடி இந்த தீக்குழம்பு வெளிப்படுகிறது. எரிமலைகள் அடிக்கடி வெடிக்கிறது. சுனாமி என்ற பெயர் இப்பதான் கேள்விப்படுறாங்க இந்த இதுல இருக்கிறவங்க. பிரளய அலைகள் ஏன்னா இது வரைக்கும் அவங்க அனுபவிச்சது இல்லை. இதான் சாம்பிள் இப்போ வந்ததெல்லாம் இன்னும் வரும். அது அதிகரித்து கொண்டே போகுமா, அதனுடைய வன்மையும் திண்மையும் அதிகரிக்குமா. அந்த மாதிரி சூறாவளி காற்று, நெருப்பு பிடித்து எரியது, காடே நெருப்பால எரியுது, அழியுது இல்லையா? இப்படி புயல், சூறாவளி, எரிமலை, காட்டுத்தீ, நிலநடுக்கங்கள். அந்த இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு விரிவா சொல்வது நேரம் இல்லாதனால சுருக்கமா சொல்லியிருக்கேன். நிலநடுக்கங்கள் வருது இல்லையா? நிலநடுக்கங்கள் வரும்போது என்ன நடக்குது? அங்கே சிட்டிலெல்லாம் வந்துச்சுன்னா கரண்ட் ஷார்ட் சர்க்யூட் ஆகிடும், அது பற்றி எரியும், நெருப்பு பற்றி எரியும். அதாவது ஒரு வாய் பகவான் ஒன்று செஞ்சாங்க அப்படின்னா கூடயே மற்ற பஞ்சபூதங்களா கூட சேர்ந்துருவோம். அந்த மாதிரி நிலநடுக்கங்கள் இல்லாத இடங்களில் நிலநடுக்கம் வருகிறது வர வர இல்லையா? முதல் முதல்ல நமக்கு ஒரு பல வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை, லாத்தூர் அப்படின்னு மகாராஷ்டிராவில் போகிறோம், அங்கெல்லாம் நிலநடுக்கம். அங்கே இது வரைக்கும் வந்ததில்லை, அங்கே வந்திருக்கு. இப்ப சென்னையிலேயே ஒரு லைட்டான ஒரு சாம்பிள் காமிக்குது, நான்டா நிலநடுக்கம் பார்த்துக்கோ அப்படின்னு வரும், பின்னாடி வரேன் ஒரு சாம்பிள் கொடுக்குறேன்னு காமிக்குது இல்லையா? நிலநடுக்கம் இல்லாத இடங்கள்ல நிலநடுக்கங்கள் வரும். இப்படி பனிமலைகள் உருகுதுன்றார். துருவத்தில் இருக்கிற பனிமலைகள் அதெல்லாம் உருகுனா கடல் மட்டமா உயருமா? அவ்வளவு பனி இருக்கு அங்க துருவத்துல. வேறு சொல்றத சொல்றது இல்லையா? வாயு பகவான் செய்யற ஒரு பெரிய அவருடைய சீற்றம் முக்கியம் வந்து பிராணவாயு குறைகிறது. வாயுல அதாவது அட்மாஸ்பியர் வெளியில இருக்கிற காற்றுல பிராணவாயு குறைகிறது, கரிமல வாயு எல்லாம் அதிகமாகிறது. ஏன்னா செடி கொடியெல்லாம் தான் அழிச்சுட்டு இருப்பாங்க. பிராணவாயு குறைகிறது, கரிமல வாயு அதிகமாகிறது. இப்போ வந்து சுற்றுச்சூழல் சூழல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இதெல்லாம் பண்றாங்க. எப்ப எல்லா நாடுகளும் முடிச்சுக்கிட்டு நீ செய்யணும், ஆனா யாரும் ஒரு இதுக்கு வர மாட்டேங்கிறாங்க. இதை இப்படி பண்ணுவோம் அப்படி செய்வோம்னு ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. அவன் அவன் வேற வேற மொழிகள் சொல்லிட்டு பிரிச்சுட்டேன்னா கரிசக்தி எங்க விளையாட்டு ஒத்துட்டு வந்து ஒத்து வந்துட்டாங்க அப்படின்னா இதெல்லாம் குறைச்சி போவாங்க அப்படின்னு. இப்படி பஞ்சபூதங்கள் ஒரே நேரத்தில் எரிமலைகள் வெடித்தால், அதே நேரத்தில் சுனாமிகள் வந்தால், அதே நேரத்தில் சுழல் காற்று, சூறாவளி காற்று, புயல், பேய் மழை, இவை அத்தனையும் வந்தால், நிலநடுக்கம் அத்தனையும் வந்தால் எங்க இருக்கும் உலகம் இல்லையா? அதனால இந்த பஞ்சபூதங்களால் தான் உலகம் அழியும் என்பதற்கு இப்ப அடையாளங்கள் தெரியும். ஆனா இந்த பஞ்சபூதங்களுக்கு நிறைய கொடுக்க வேணாம். நம்ம சில இதுல அணுகுண்டுகளே வச்சிருக்காங்க. உலகத்தை 6 முறை அழிக்கலாம். இப்போ இருக்கிற ஸ்டாக் பைல்ஸ் இப்போ அவ்வளோ அணுகுண்டு கையில வச்சிருக்காங்க. அமெரிக்காவும் ரஷ்யா வந்து இதெல்லாம் மட்டும் எடுத்து பார்த்தாங்க, இந்த உலகத்தை 6 முறை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நான் விஞ்ஞானிகிட்ட எனக்கு தெரியாது. அப்போ அதுவே இப்ப டெரரிஸ்ட் கையில மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோ, ஏதோ அவங்க என்னமோ பண்றாங்க. இப்ப வந்து அவங்களுடைய ராணுவ தளத்தை ஹெட் குவார்டர்ஸ்லயே தலைமை செயலத்திலேயே போய் பாம்பு வச்சிருக்காங்க. அவ்வளோ தைரியசாலிகளா இருக்காங்க இல்லையா? அவ்வளோ ஒரு விஷயம் பண்றவங்க பாகிஸ்தான்ல இருக்கிற பாம்பெல்லாம் எடுக்கிறது பெரிய விஷயமா? இல்ல அமெரிக்காவில இருக்க பெரிய கட்டிடத்தை தகர்த்தவங்க அங்க இருக்கிற அந்த கையில மாட்டிக்கிச்சுன்னா என்ன கதியாகவும் பார்த்துக்கோம். ஸோ மக்களை மனிதன் பாதி தெய்வம் பாதின்னு சொல்லியிருக்காங்க. மனிதர்கள் இந்த பாதி அழிவை ஏற்படுத்துவார்கள். இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் இந்த மாதிரி சீற்றமடைய யார் காரணம்? மனிதர்களே காரணம். காட்டையெல்லாம் அழிச்சிடுறாங்க. அது பிராணவாயு குறைஞ்சு போச்சு, மழை குறைஞ்சு போச்சு இல்லையா? இந்த மாதிரி இதெல்லாம் விளக்கத்தை விஞ்ஞானபூர்வமாக விளக்கி சொன்னாதான் எல்லாருக்கும் கொஞ்சம் நல்லாவே விளையும். ஆனால் மனிதர்கள் தான் இதற்கெல்லாம் காரணம். ஜீவராசிகளை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள்.